ஹாய் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்ம டபுள் டக்கர் பஸ் தாங்க. இன்ன வரை நான் அதில் ட்ராவல் பண்ணிட்டே இல்லை, இதான் ஃபஸ்ட்டு டைமு. அப்போது அதனோட வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நாள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்தேன், அது இன்னைக்கு தான் நமக்கு அந்த ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்து. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உள்ள போய் பார்ப்போம், உள்ள எப்படி இருக்குன்னு. சின்னதாக தான் இருக்கும். ஓ ஓ ஓ ஓ ஓ
உள்ளே பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ இருக்கிற மாதிரி சீட்டு ஆப்போசிட்டும் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் உட்காரலாம். அப்புறம் டிரைவர் சீட்டு இதுங்க.
பஸ்ஸில் நம்ம போகிறோம், வாங்க. அப்படி நாகர்கோயில் தக்கலை மார்த்தாண்டம், நாகர்கோயில் தக்கலை மார்த்தாண்டம், வாங்க வாங்க வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு மேலே போகிறதுக்கு. மக்களே, நல்ல ஒரு இடம் மக்களே. நம்ம ஊரில் உள்ள மாதிரி பஸ்ஸு தான், ஆனால் இது சின்ன பஸ்ஸு தான், ரொம்ப பெரிய பஸ்ஸுல எல்லாம். நல்ல ஓப்பன் ஏரியாவில் நல்ல ஒரு இயற்கையோட ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபேமிலியோட வந்து ஒரு நாள் என்ஜாய் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும்.
பஸ்ஸோட டாப் வியூ தான் இது. உங்களுக்கு அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டியில் அப்படியே அந்த பஸ்ஸோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு காட்டுறேன். மொத்தம் கேட்டிங்கன்னா ஒரு ஒம்பது சீட்டு தான் இருக்கும். அப்புறம் இந்த பஸ்ஸு கிளம்பியாச்சு. இந்த பஸ்ஸோட ரூட்டு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதனோட ட்ராவலிங் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு மினிட்டு ஆறு மினிட்டுக்குள்ள ட்ராவலிங் தான் இந்த பஸ்ஸில் நமக்கு இருக்கும். இதனோட சார்ஜு கேட்டுட்டிங்கன்னா ஒரு தினார், bahrain தினாரு. அப்புறம் இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா நம்ம bahrainல சீஃப் ஏரியாவில் வந்துக்கிட்டு வாட்டர் கார்டன் சிட்டியில் தான் இந்த பஸ் இருக்குது. இந்த பஸ்ஸு வந்து பில்டிங்கோட லாஸ்ட் எண்டு ஏரியாவில் தான் இதனுடைய ஸ்டாப்பு. நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம டிக்கெட் வாங்கிக்கிட்டு அவங்க உங்களுக்கு ட்ராவலிங் பண்ணுவாங்க. இந்த பஸ்ஸு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பேட்ரியில் தான் ஓடும். அதனால் உங்களுக்கு இந்த பஸ் அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ரெண்டாவது, ஃபேமிலியோட ஒரு தடவை வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க. அதுவும் நம்ம bahrain உள்ள மக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தெரியும், தெரியாத மக்களுக்கு ஆ, இந்த பஸ்ஸில் வந்து ஒரு தடவை ட்ராவல் பண்ணி பாருங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா இதில் இருந்துக்கிட்டு இங்குள்ள வியூஸ் பார்க்குறது, பின்ன இந்த பில்டிங்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நான் இவ்வளோத்துக்கு இந்த ட்ராவலிங் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைமும் வரணும்னு நினச்சிருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு தடவை கூட்டிகிட்டு வந்து இதில் வந்து ஒரு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிட்ருக்குறோம். ரெண்டாவது, இந்த பஸ்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி அங்கே ஸ்பீக்கர்ஸில் சாங்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம சேனலில் போட்டால் காப்பி ரைட் வந்துடும். அதனால தான் அந்த சாங்ஸ் போடலை. பட்டு உங்களுக்கு அதில் சாங்ஸ் ஓடும், இன்னும் கொஞ்சம் கூட வைபாக இருக்கும். கண்டிப்பாக இங்குள்ள மக்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் மக்களே அந்த entrance area, watergarden city இது. நீங்கள் வந்து இந்த இதில் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வாக் பண்ணிவிட்டு அந்த பேக் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வரும். இதனோட ஹைலைட் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த ஏரியாவோட லாஸ்ட் ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு ரவுண்ட் போர்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த ரவுண்ட் போர்டு இந்த பில்டிங்கை மொத்தம் உங்களுக்கு அப்படியே கடல் கடல் பக்கத்தோட கொண்டு போயே டேர்ன் பண்ணி கடைசியில் வந்து நம்ம பஸ்ஸை நிறுத்துவாங்க.
ஸோ நல்லபடியாக இருந்து மக்களே, எல்லாரும் வந்து ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நல்ல நல்ல வியூஸ் எல்லாம் கிடைக்கும். மறக்காமல் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய் பாய்.